வணக்கம் ஐபோன். இன்றைக்கு யாழ்பாணத்தில் ஒரு அரசியல் காரியாலயத்தில் வந்து எங்களோட தமிழர்கள் பெட்ரோல் ஊற்றி கொளுத்த முற்பட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பயங்கரவாதம் அப்பா! யாழ்பாணத்தில் ஒரு அரசியல்வாதின்ற காரியாலயத்தை பெட்ரோல் ஊற்றி கொளுத்த வலிக்கிட்டு இருக்காங்க எங்களோட தமிழர்கள். அசிங்கம் இல்லையா? அசிங்கம் இல்லையா? இது அசிங்கம் இல்லையாவா? என்ன பிரச்சனைண்டா, இந்தியாவில் மலையாள பேரோட அம்பேத்கரை தன்னை குருவன்னு சொல்லிக்கொண்டு அங்கே மலையாள பேரோட யாழ்ப்பாணத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய காரியாலயத்துக்கு பெட்ரோல் ஊற்றி கொளுத்த முற்பட்டதாக ஒரு தகவலை போலீஸுக்கு கொடுத்து போலீசார் மூலம் தனக்கு பாதுகாப்பு வேண்டதுக்கு ஒரு நாடகம் ஒன்று ஆடிக்கிறார். அந்த தம்பி இப்படி நாங்கள் நிறைய பேரை பார்த்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில். அவர் வந்து முற்படுறது என்னன்னு சொன்னால், எங்கட இளைஞர்கள் தீவிரவாதிகள் அல்லது பயங்கரவாதிகள் அல்லது இவங்கள் வந்து வன்முறையாளர்கள் என்று தென்னிலங்கைக்கு காட்டுறதுக்கு தம்பி முற்படுறார். அவங்கள என்ன திருந்தேல அந்த மாதிரி தம்பி சாதிய அரசியலை அங்கே முன்னெடுக்கிறார். தன் சார்ந்த சாதிக்கு கூட அவர் விசுவாசம் இல்லாமல் தான் இருக்கிறார். ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட பின்னணி என்னன்னு சொன்னால் 2009க்கு பிறகு அங்கே முளைக்கிறார். அவரை முளைக்க வைக்கப்பட்டவர், கொண்டு வந்து நாட்டப்பட்டவர். அங்கே மட்டக்குழியிலே எங்கள் கொழம்பிலே எங்கே கிடந்த மட்டக்களப்பில் மட்டக்குழியிலே எங்கே கிடந்த ஆளை கொண்டு வந்து உங்கள் நாட்டி அவருக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து அவருக்கு பின்னால் இருந்தவை எல்லாம் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரை இயக்கினவை அவை இயக்கி அவர் இப்போ அவர் வந்து கொஞ்சம் விஷயக்காரர். அவர் வந்து டக்குன்னு இதை பயன்படுத்தி தான் இந்த பெரிய பெரிய தலைவர்களோட பெரிய பெரிய ஆமத்திற்குள்ளெல்லாம் போய் படம் எடுத்து தான் ஒரு பெரிய ஆளாக தன்னையே தான் காட்டிக்கொண்டு உருவாகி இருக்கிறவர். அவரை பேரை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. அவர் தமிழ், அவர் பேர்லேயே தமிழ் இல்லை. அவர் எங்கேயோ மலையாள பேர் உண்டு அது. அப்போ தம்பி இப்போ என்ன சொல்கிறானண்டா, என்னோட காரியாலயத்தை எரிக்க வந்துட்டாங்க, பெட்ரோல் ஊற்றிக்கிறாங்க. யாழ்ப்பாண தமிழங்கள் நாங்கள் எரிக்கணும்னு சொன்னால் பெட்ரோல் ஊற்றி விளையாடி கொண்டெல்லாம் இருக்க மாட்டோம். சரி, எங்களோட ஆக்கள் வந்து எரிக்கணும்னு சொன்னால் பெட்ரோல் ஊற்றி எல்லாம் விளையாட மாட்டாங்க, கல்லறிய மாட்டாங்க. அடிக்கிறேன்னா அடிச்சு நொடிச்சு போட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். ரைட்? அடிக்கணுமெண்டா எரிக்கணுமெண்டா நேரடியாக வந்து அடிச்சு நொறுக்கி போட்டு எரிச்சு போட்டு போயிடுவாங்க.
ரைட், இதெல்லாம் சாதாரண விஷயம். எங்கள் ஆக்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எங்களோட ஆக்கள் அந்த நிலைமையில இன்றைக்கு இல்லை. எங்களோட ஆக்கள் இன்றைக்கு அந்த நிலைமையில இல்லை. ஏனென்றால் நாங்கள் வந்து ஒரு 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 இந்த நாட்டுக்குள்ளே இந்த சட்டத்திட்டங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இப்போ. அப்போ எங்களுக்கு வந்து தேவை அமைதி. எங்களுக்கு வந்து இப்போ அமைதி தானே. நாங்கள் கெட்டு நொந்து போயிருக்கிறோம். நாங்கள் அடி வாங்கி அடி வாங்கி அடி கொடுத்து அடி வாங்கி கெட்டி நொந்து இடம்பெயர்ந்து எங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் சொத்து பத்தெல்லாம் அழிஞ்சு நாங்கள் தெருவில் அனாதையாக நிற்கிறோம். இப்போ அனாதையாக நிற்கிற ஒரு இனம் இந்த மாதிரி சில்லறைகளுக்கு, இந்த காவிகளுக்கு, சாதி காவிகளுக்கு, சில்லறைகளுக்கு, தெருப்பொறுக்கிகளுக்கு அடிக்க மாட்டோம் நாங்கள். அதெல்லாம் விட்டுருவோம், தெருப்பொறுக்கின்னு விட்டுருவோம் நாங்கள். அப்படியான ஒரு சமூகம் நாங்கள். எங்களை வந்து பெட்ரோல் ஊற்றினது அங்கே எரிக்க வந்ததுன்னு சொல்கிறது வந்து தம்பி தென்னிலங்கையில் எங்களை வந்து விற்க பார்க்குறான். எப்படின்னா நாங்கள் ஒரு வன்முறையாளர்கள் என்று சொல்லி, நாங்கள் வன்முறையாளர்கள்னு சொன்னால் 2009க்கு முதல் தமிழனிடம் இருந்த பலத்துக்கு நாங்கள் உண்மையான வன்முறையாளர்கள்னு சொன்னால் இந்த இன்னைக்கு பல இடங்களில் நடக்கிற மாதிரி இந்த நாட்டில் சிங்கள மக்கள் அரைவாசி பேர் இருந்திருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. அது சிங்கள மக்களுக்கே தெரியும். போராட்டம் ஒன்று நடந்தது, அது அரசாங்கத்துக்கு எதிராக நடந்தது. அரச படைகள் அரசாங்கம் ஏவி விட்டது, அதுக்கு எதிராக போராட்டம் நடந்தது, அது அழிக்கப்பட்டிருக்கு, அது முடிஞ்ச கதை. தம்பி என்ன செய்யறான், இதை விற்று, இதை வச்சு எங்களோட தமிழரை விற்று அவன் பிழைக்கிறான். இப்போ சிங்களத்தில் போய் கதைக்கிறது, சிங்கள மக்கள்கிட்ட காசு கேட்கறது, எங்களுக்கு உதவி செய்யுங்க, இங்கே இருந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் வழக்கு, எத்தனை வழக்கு எனக்கு இருக்குது, அங்கே போகணும் இங்கே போகணும், நான் இதெல்லாம் வழக்காடணும், திஸ்ஸ விகாரை பற்றி நான் கதைக்கிறதால எனக்கு எதிர்ப்பு என்று சொல்லி தம்பி காசு வாங்கி தம்பி தன்னை பேங்கை நிரப்பிக்கொண்டு, தன்னை வகுத்து நிரப்பிக்கொண்டு, சேராயப்பத்திலையும் அடிச்சுக்கொண்டு, கஞ்சாவையும் அடிச்சுக்கொண்டு, தம்பி கஞ்சா வியாபாரம் தான் முதல் செய்தவன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பேப்பர் நியூஸ் எல்லாம் இப்போ இருக்குது, எவிடன்ஸ் எல்லாம். அப்போ அப்பேற்பட்ட தம்பி எங்களை வன்முறையாளர்கள், நாங்கள் வன்முறையாளர்கள்னு காட்டுறதுக்கு முற்படுறான். ஏன்னா பெட்ரோல் ஊற்றி தானே கொளுத்த வந்தான். தம்பி ஒன்று புரிஞ்சு கொள்ளணும், தம்பிக்கு கொள்கையும் இல்லை கோட்பாடும் இல்லை, இவன் யாருன்னு தெரியாது. யாழ்ப்பாணத்தை இருக்க அவன் யாருன்னு தெரியாது. இப்போ தெரிகிறான் கொஞ்ச நாள். அங்கே ஒரு தென்னிலங்கையில் வந்த கிருணிக்காவோ யார்கிட்டயோ தும்பத்தடியெல்லாம் இந்த அடியும் வாங்கி யாழ்ப்பாணத்தோட விட்டு தம்பி போய் தென்னிலங்கையில் சந்திக்கிற பௌத்த துறவிகள் யாருன்னு பார்த்தா இன்றைக்கு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு அத்தனை பௌத்த துறவிகளும் தம்பி சந்திச்சிருக்கான். அந்த மீந்தலை எல்லாரையும் சந்திச்சிருக்கான். சொன்னால் அவை வந்து அந்த தென்னிலங்கை இனவாதிகளின் ஆட்கள், அவைக்கு வந்து சுபபோகம் வேணும். அப்போ அவைக்கு அந்த இனவாதிகள் தங்களுக்கு அவைக்காக முன்னிக்கிற ஆட்களுக்கு வந்து அவை என்னவும் செய்வினம். அவை இவை வந்து காவியோடு அணிஞ்சோண்டு என்ன செஞ்சாலும் அவை கணக்கெடுக்க மாட்டோம். சட்டத்திலேயோ அவைக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டோம், கணக்க மாட்டோம். அவைக்கு கார் பெர்மிட்டு வசதிகள், மற்ற மற்ற வசதிகள், மது சகலதும் அவே தாங்கள் செய்வினம், அதை பொருட்படுத்த மாட்டோம் அவை. ஆனால் இந்த அரசாங்கம் அங்கே இருந்த ஊர்காவல் படைகளையும் வெளியேற்றி, இராணுவத்தையும் வெளியேற்றி, பன்சாலையை நீங்கள் உங்களோட மக்களை, ஊர் மக்களை வச்சு, உங்களோட சபா மக்களை வச்சு நடத்தி கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆத்திரத்தில் இந்த அரசாங்கத்துக்கு தான் செயல்பட்டு இருக்கிறோம். அந்த ஆக்களை தான் இவர் போய் சந்திக்கிறார் அடிக்கடி. இவர் அப்பேற்பட்ட ஆள் தான் இவர். இவருக்கு வேணும் அனுதாபம், சிங்கள மக்களுடைய அனுதாபம் பட்டு அவையிலிருந்து காசு வாங்குறது. இவர் தமிழர்களை விற்று அங்கே அனுதாபம் பெற்று அங்கேருந்து காசு வாங்கி தான் அங்கே யாழ்ப்பாணத்தில் வாழ்கிறார். இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும். இவருக்கு வந்து இவர் பாதுகாப்பு தேவை. இவருக்கு பாதுகாப்புன்னா இவருக்கு பயம். இப்போ இவருக்கு பயம் தான் யாரும் அடிச்சு போடுவாங்களோ அப்படின்னு. இவரை யார் அடிக்க போகிறாங்க? இவரை அடிக்கிறதுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த மடையங்களா இருக்கிறாங்க. இது கணக்கெடுக்கிற இது ஒரு செல்லா காசு, இது ஒரு தெருப்பொறுக்கி, ஒரு கழிசறை. இந்த கழிசறைக்கு இதான ஒரு அரசியல்வாதின்னு சொல்லி, இது என்ன அரசியல்வாதி? மைந்தாக்கள் இருக்க மைந்தாக்கள் ஆளாக யாழ்ப்பாணத்தில் செயல்பட்டது. அவங்க தோற்று போன அப்புறம் மைத்திரியின் ஆளாக செயல்பட்டது. தயாசிரி ஜெயசிரி வந்து அவருக்கு அமைப்பாளர் பதவி கொடுக்குறார். அதுக்கு பிறகு ரணில் திருப்பி ரெண்டாம் தரம் ஜனாதிபதியாக வந்தபோது, இந்த இடைக்கால ஜனாதிபதியாக வந்தபோது ரவி கருணாநாயக்கா மூலமாக யூஎன்பியின் அமைப்பாளர் பதவி கிடைக்குது. திருப்பி இப்போ எல்லாம் போய் இப்போ இந்த நாகபாம்பை காட்டி டிவியில் 19ஆம் ஆண்டு ஒருத்தரை கொண்டு வந்து கடைசியில் ஜட்டியம் போட்டு ஓடினார் ஜனாதிபதி ஆகி. அவரை கொண்டு வந்த தான் பாராளுமன்றத்தில் இருக்கிறார். பெரிய என்னமோ பெரிய தான் தான் அடுத்த ஜனாதிபதி நினைப்பில் அங்கே இருக்கிறார். அவர் தேசிய பட்டியலில் வந்துருக்கிறார். என்னமோ சர்வஜனமாம் என்னமோ ஒன்று சொல்லி ஒரு கட்சி உருவாக்கி அதுகளுக்கெல்லாம் பிரச்சாரங்கள் கூட நாங்கள் கட்சி உருவாக்கி அங்கே பாராளுமன்றத்தில் பெட்டிஸாக குலைச்சுனுங்க. அவர் பெருங்கள்ளன். அவர் ஆன்டிஜென் அந்த கொரோனா காலத்தில் அடித்த அடியெல்லாம் பெரிய அடி, அந்த இதெல்லாம் விசாரணையில் கிடக்குது. அப்போ அந்த கள்ளன்ற கட்சியில் இவர் யாழ்ப்பாண அமைப்பாளர் அமைப்பு. இப்போ யாழ்ப்பாண அமைப்பாளராக இல்லையான்னு சொல்லி இன்னும் சுவராக தெரியாது. ஏன்னா அவர் விலத்திரான்னு சொல்லிக்கிறாராம். இப்போ இவர் இப்போ இங்கே இருக்கிற தான் அமைப்பாளர்னு சொல்லி கொண்டு தெரிகிறார். என்னமோ சங்கம், அது சர்வசன சங்கம் என்னமோ. அது தென்னிலங்கையிலேயே பரிகாசம் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கொண்டிருக்காங்களோ அவர். சும்மா அவருடைய காசு இருக்குது, நேர்மையாக உழைச்ச காசு இல்லை, அவருடைய காசு இருக்குது, அவர் தான் பெரிய ஆள் மாதிரி காட்டி கொண்டு திரிகிறார். அவர்கிட்ட கோலையாக தான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். இப்போ இவருக்கு ஒரு காரியாலயம், இவர் ஒரு அரசியல்வாதி, இவருக்கு ஒரு கொள்கை. இவர் யாருக்காக பேசுகிறார், என்னத்துக்காக பேசுகிறார், ஏன் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார், என்ன அரசியல் செய்கிறாருன்னு இவருக்கே தெரியாது. இவர் அம்பேத்கர் என்றார், பெரியார் என்றார். இவங்களெல்லாம் யார் எங்களுக்கு? இவங்களெல்லாம் யார் எங்களுக்கு? இந்த அம்பேத்கர் இந்த பெரியார்லாம் எங்க தமிழர்கள் யார் வாங்க? எங்களுக்கு இலங்கை தமிழருக்கு இவங்க யார்? இந்தியாவில் அவங்கள தூக்கி தூக்கி கொண்டாடுறாங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் இவங்களை கொண்டாட தயாரில்லை. இவங்களை எங்களுக்கு யாரும் இல்லை. இந்த மண்ணுக்கு ஒரு வரலாறு இருக்குது, எங்களோட மண்ணுக்கு ஒரு வரலாறு இருக்குது, எங்களுக்கு ஒரு கௌரவம் இருக்குது, எங்களுக்கு கலாச்சாரம் இருக்குது, எங்களுக்கு பண்பாடு இருக்குது. நாங்கள் ஒரு பண்பாட்ட இனம். எங்களோட உரிமைகளை மறுத்ததால தான் நாங்கள் போராடினாங்களே தவிர, எங்களை இனம் போராடினதை தவிர நாங்கள் தீவிரவாதிகள் இல்லை, நாங்கள் வன்முறையாளர்கள் இல்லை.
ரைட்? இதை இந்த தம்பி புரிஞ்சு கொள்ளணும். தம்பி எங்களை வித்து சீவிக்க இயலாது, நீண்ட காலத்துக்கு சீவிக்க இயலாது. ஏன்னா இந்த அரசாங்கம் அதை புரிஞ்சு கொண்டு இருக்குது. இவரெல்லாம் இந்த தன்னினத்தையே வித்து சீவிக்கிறாள்னு சொல்லி அவங்க இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். என்ன சொன்னா இதில் இது சிங்கள மக்கள் இருக்கிறேன் தானே, மதத்தை வித்து சீவிக்கிறார்கள், சிங்கள இனத்தை வித்து சீவிக்கிறார்கள். இப்போ அந்த இசுரு பாயக்கம்னு ஒருத்தர் உட்கார்ந்து கண்ணாடியை போட்டு கொண்டு பார்த்தீங்க தானே, அவர் இப்போ 2 நாளில் அந்த அட்டாளையெல்லாம் வந்து கலட்டி கொண்டு பந்தலை கலட்டி கொண்டு போட்டார். அது அரசாங்கத்தின தவறு. அது நான் நேற்று வீடியோ போட்டேன். அரசாங்கத்தின தவறு அது. அவரெல்லாம் பிடிச்சி உள்ளுக்கு போடணும். என்னென்னு சொன்னால் அவர் 2098ஆம் ஆண்டு 99ஆம் ஆண்டில் அவரை நேராக நான் அவரோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன். ஒரு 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 பழைய ஷர்ட்டு போட்டுக்கொண்டு 2 டபுள் பக்கெட் பழைய ஷர்ட்டு போட்டுக்கொண்டு தாடி மீசை வலிக்க காசு இல்லாமல் ஒரு பழைய வெனட் வேனில் ஒரு ஐயா ஒரு ஆள் வெள்ளை வெள்ளை வேட்டியோடு ஓடிக்கொண்டு வரைக்கும் இவர் அங்கே வந்து அங்கே பக்கத்தில் ஒரு காரியாலயம் இருந்தது எங்கள் வீடு பக்கத்தில். அப்போ அங்கே வந்து புழங்கினவர். அந்த கூட்டங்களெல்லாம் கதைக்கிறேன், பார்த்துருக்கிறேன். அப்படியாப்பட்ட ஒரு ஆள் 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு போய் அங்கே ராஜபக்சோட சேர்ந்துட்டு திடீரென்று இவ்வளோ பெரிய மாடி வீடுகள், ஸ்விம்மிங் பூலுகள், கார்கள், வாகனங்கள், மில்லியன் கணக்கான காசுகள் பேங்கில் இருக்குன்னு சொன்னால் அவரை விசாரிக்கணும். அப்போ இந்த அரசாங்கம் இவ்வளோ நாளும் விளையாடி கொண்டிருக்கு, விளையாடி கொண்டிருக்கா. இந்த அரசாங்கத்துக்கு அவங்க கண்ணுக்கு விட்டு இப்போ தடியாக ஆடி கொண்டிருக்கிறாங்க. ரைட்? அப்போ இப்பேற்பட்ட ஆக்கள் தான், இப்பேற்பட்ட ஆக்கள் மாதிரி ஆள் தான் இவர். இப்பேற்பட்ட ஆக்கள் மாதிரி ஆள் தான் இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த தம்பி. தம்பி வந்து தம்பியின் கொள்கை என்ன கோட்பாடுன்னு தம்பிக்கே தெரியாது. மகளிர் அமைப்பாக பட்டாசு வெடிச்சதாம், பட்டாசு செஞ்சவங்களாம் வாங்கினாங்களாம். தம்பியின் வியாபாரம் தான் என்னன்னு தெரியாது. இப்போ பட்டாசு வியாபாரம் செய்கிறாங்க, கஞ்சா வியாபாரம் செய்யலாம், பட்டாசு வியாபாரம் செய்யலாம் தெரியாது தம்பி. தம்பியோட நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் கால் பண்ணி, தம்பி ஏன் இப்படி எல்லாம் செய்கிறீங்க, தமிழ் மக்களுக்கு எதிராக கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்க, நான் யாரை பற்றி கேட்கிறேன், புலிகளுக்கு எதிராக தான் கதைக்கிறேன். நான் பாராளுமன்றம் போகிறதான் உங்களுக்கு எதிராக கதைக்கிறேன், இந்த தமிழ் கூட்டமைப்பு எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்குறதான் நான் பாராளுமன்றம் போகிறேன். இவருக்கு பேர் ஒரு கனவை யாழ் பாராளுமன்றம் போகலாம்னு சொல்லி பாராளுமன்றம் போகிறதுக்காக தான் இந்த ஏதாவது ஒரு கட்சியில் தொங்கிக் கொண்டு இந்த அமைப்பாளர் பதவியில் வாங்கி வாங்கி கொண்டு இருக்கிறாரே தவிர, இவர் யாழ் பேருக்கு ஆசை யாழ் பாராளுமன்றம் போகிறதுக்கு. இவருக்கு யார் ஓட்டு போடுறது? இவருக்கு யார் ஓட்டு போடுறது? இவர் சொல்கிற சாதி, இவர் சாதி, இந்த சாதி இதெல்லாம் வந்து 2009க்கு முதல் வந்து மறைஞ்சு போயிருந்தது. இப்போ திரும்பி அது முளைச்சி கொண்டு வருது. அது எங்களோட மக்கள்னா தவறு. எங்களோட மக்கள் வந்து பலவீனமாக இருக்கிறாங்களுக்கு, பலவீனமாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த சாதி தான். இன்றைக்கு இந்த சாதி தான் எங்களோட இனத்தை ஒன்று திரட்ட விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த அரசியல்வாதிகள். இந்த சாதியை வச்சு இந்த அரசியல்வாதிகள் செய்கிற நாடகங்கள். இன்றைக்கு இந்த தமிழ் கூட்டமைப்பாக இருந்தால், தமிழரசு கட்சியாக இருந்தால், என்பி பொன்னம்பலமாக இருந்தால், எவனாக இருந்தாலும் இவங்க சாதிய அரசியல் தான் அங்கே செய்கிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதுக்காக தம்பி சாதிய அரசியல் செய்யலாது.
ரைட்? தன் சார்ந்த சாதிக்கே அவன் உண்மை இல்லாத ஆள். அவன் தம்பிக்கு எவ்வளோ காசு வருது, எங்கேருந்து வந்ததெல்லாம் ஆடிட் பண்ணால் தம்பி உள்ளுக்கு இப்போ களி தின்னோன்னு உள்ளுக்கு இருந்து தம்பி இருந்தோன்னு சொல்கிறான். தம்பியின் காரியாலயத்தை கொளுத்து வந்தான். அவ்வளோ மடையர்களும் இல்லை, அவ்வளோ வன்முறையாளர்களும் இல்லை எங்களை மக்கள். நாங்கள் வன்முறையை தெரிவு செய்யலை. எங்களை வன்முறை எங்கள் மேலே திணிக்கப்பட்டது, எங்கள் மேலே திணிக்கப்பட்டது. கோல்பேஸில் காலிமுகத்திடலில் உண்ணாவிரதம் இருக்க எங்களுக்கு அடித்து எங்களோட முன்னோர்களுக்கு மண்டையை உடைச்சு சீரழித்து எங்களை வன்முறையாளராக மாற்றினது சிங்கள தேசம். தம்பி இதை புரிஞ்சு கொள்ளணும். ரைட்? எங்களுக்கு இந்த அம்பேத்கர் பாடம், இந்த பெரியார் பாடமெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் நல்லா இந்த பாடங்கள்லாம் படித்து எங்களோட பாடங்கள் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். தம்பிக்கு பாதுகாப்பு தேவையான போலீஸாருக்கு கடிதம் கொடுத்து கேட்டு கேட்டு வாங்கோ. அதுக்காக நாங்கள் கொளுத்தினாங்க, அடிச்சினாங்க, கல் அடிச்சினாங்கன்னு சொல்லி போய் சொல்லக்கூடாது, நாடகம் ஆடக்கூடாது. நாடகமாடி சிங்கள மக்கள்கிட்ட அனுமதம், சிங்கள மக்கள் தெளிவாக இருக்காங்க. நீ யாருன்னு அவங்களுக்கு தெரியும். உன்னை போல ஆக்கள் தான் உனக்கு சம்பளம், உனக்கு வந்து அங்கே உதவி செய்வாங்க. உன்னை போல இங்கே தென்னிலங்க இருக்கிறாங்க இந்த நாதாரிகள். ரைட்? இனவாதத்தை தூண்டி சுகபோகமாக வாழ்கிறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு பின்னால் போய் அவங்களுக்கு அந்த கொட்டாள்றன்னு சொல்லுவாங்க. கொட்டாள்றன்னா தலாணி பிடிக்கிறது. அந்த மாதிரி ஆக்கள். இந்த மாதிரி தம்பிக்கு யாராவது உதவி செய்வாங்க. தம்பியை கூப்பிட்டு தங்களோட யூடியூப்களில் இன்டர்வியூ எடுப்பாங்க, தங்களோட டிவியில் வச்சு கதைப்பாங்க மினக்கட்டு. அவங்கள அந்த என்ன தமிழ்மா அந்த சிங்கள மக்கள் அந்த இந்த ஒலிபரப்பு உரிமத்தை அநியாயமாக உங்களை வச்சு அநியாயமாக்குவாங்க. என்னென்னு சொல்கிறது, இந்த எம்பிஆரோ என்ஓஆர் மூலமாக ஆகலை கொண்டே அந்த டிவியில் வச்சு கொண்டு கதைச்சு நீங்கள் ஒரு அறப்படித்த கூட்டம். ரைட்? உங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. உங்களோட பேர்லேயே தமிழ் இல்லை. ரைட்? நீங்கள் தமிழ் யாழ்ப்பாண தமிழர் பற்றியும் ஒட்டுமொத்த தமிழரை பற்றியோ யாரை பற்றியும் கதைக்கிறது எந்த தகுதியும் இல்லை. உங்களுக்கு தமிழ் மக்களை விற்று வியாபாரம் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு கட்சியில் போய் சேர்ந்து அவங்களோட இருங்கோ. அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.